தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் 26 வெள்ளிக்கிழமை சரியாக காலை 6 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகம் மற்றும் புதுவையில் நாம் அதாவது 26, 25, 26 காலகட்டங்களில் வடகடலோரம் மற்றும் தென்கடலோரம், இந்த கடலோரத்தை ஒட்டிய மாவட்டங்கள்லையும் சரி, ஓரிரு இடங்களில் அங்கங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு உள் மாவட்டங்கள் எங்கேயாவது அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். அதாவது தமிழகத்தை ஒட்டிய கரைப்பகுதிகள், தென் தமிழகம் மற்றும் இலங்கை ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு மெலிந்த மேலடுக்கு சுழற்சியாக இருந்த அந்த சுழற்சியின் காரணமாக இந்த மழைப்பொழிவு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம கடந்த கால அறிக்கையில் கொடுத்துருந்தோம். அது பெரிதளவிற்கு ஒரு மழைப்பொழிவு எல்லாம் ஏற்படுத்தாமல் கிழக்கு காற்று அலைவுகள், ஏன்னா இந்த நிகழ்வு பெருசாக இழுக்கிறதுக்கு ஒரு அமைப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். அதே போல் நேற்றைக்கு அந்த மழைப்பொழிவை உருவாக்கக்கூடிய ஒரு சாதக சூழ்நிலையாக இருந்தாலும் சில இடங்களில் தூறல் துளி, சில இடங்களில் மழையும் இல்லாத ஒரு மேகமூட்டத்தோடு அப்படின்ற மாதிரி வட மாவட்டங்கள் அங்கங்கே இருந்திருக்கும். இன்றைக்கும் அதே அமைப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் ஒரு இடங்களில், உள் மாவட்டங்களில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் அவ்வப்பொழுது வட மாவட்டங்களில் குளிரின் சதவீதமும் ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு, அதாவது மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் நிலவக்கூடிய அந்த உயரழுத்தத்தின் தாக்கமும் எதிர்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். இப்போ இந்த குளிர் என்பது இப்படி தான் அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு இருந்தாலும் இந்த 30, 29 தேதி கடந்து 30, 31 தேதிகள் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது மீண்டும் வந்து சுமத்ரா தீவு அருகே இருந்த நிகழ்வு வந்து நமக்கு நெருங்கி மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதாவது நிகழ்வு தாமதமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தால் அது ஒரு நாள் முன்ன அப்படின்ற மாதிரி முன்ன பின்ன இருக்கின்றது எப்போவுமே இது நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ ஒரு நாள் இப்போ எக்ஸ்டென்ஷன் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதாவது 1ஆம் தேதி நியூ இயருக்கு ஒரு இடையூறு விளைவிக்குமாக ஒரு மழைப்பொழிவாக அமையும். அதாவது நிகழ்வு லேட்டாக முன்னேறி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்துச்சுன்னா இப்போ இருக்க காரணிகள் அமைப்பின்படி நான் இதை வந்து உங்கள்கிட்ட அப்டேட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாள் பின்ன அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தால் 1ஆம் தேதியும் தமிழ்நாட்டிற்கு, அதாவது தென் தமிழகம் மாவட்டத்திற்கும் டெல்டாவின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. குறிப்பாக தென் கடலோர மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையாகவே இந்த 30ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்விற்கு காரணமாக மழைப்பொழிவு என்பது கூடுதல் பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மட்டும்தான் தெரிகிறது. கிழக்கு காற்றின் ஈர்ப்பு வலுவாக கிடைக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இப்படி கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு சொல்லிகிட்டு இருக்கோம். 30, 31 அது ஒரு நாள் முன்ன பின்ன 30ஆம் தேதி வர ஏற்படுத்தாமல் ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா 31/1 அப்படின்ற மாதிரி இருந்தாலும் நாம் எதிர்பார்க்கப்பட்டது 30, 31 இந்த 1ஆம் தேதி இப்போ வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். இது ஏன்னா அந்த காரணிகள் அமைப்பின்படி சொல்லக்கூடியது நாட்கள் நெருங்க நெருங்க தான் அக்யூரஸியாக நமக்கு எந்த மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். எப்பவுமே ஒரு வானிலை அறிக்கைன்றது மாறக்கூடிய ஒரு விஷயங்கள், காரணிகளை பொறுத்து, அந்த நிகழ்வு முன்னேற்றத்தை பொறுத்து இந்த ஒரு அமைப்புகள் என்பது மாறக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் இப்போது நம்ம இந்த அறிக்கையின் வாயிலாக ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது புதிய பார்வையாளர்களாக வரும்பொழுது நமக்கு வந்து இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றது தெரியாது. ஆனால் சிலரோட அறிக்கை, அவங்க சிலர் அறிக்கையை ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க, பார்த்துட்ருப்பாங்க. இப்போ நம்மளுடைய அறிக்கை பார்க்கக்கூடியவங்களும் நிறைய அறிக்கைகளை பார்க்கக்கூடியவர்களும் இருப்பீர்கள். அவங்களும் எல்லாரோடைய அறிக்கைகளும் பார்க்குறாங்க. யார் என்ன கரெக்டாக என்ன சொல்கிறாங்க, இதுதான் வானிலையில் இப்போ போயிட்டுருக்கு அப்படின்றதுக்கான ஒரு இதுதான். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஒரு கிடைக்கக்கூடிய டேட்டாஸ் என்பது அங்கே நமக்கு அப்டேட்ஸ் கொடுக்கக்கூடியதுன்றது அந்த உள்ளே போயிட்டு சர்ச் பண்ணி நம்ம பார்க்கக்கூடிய ஒன்று. அது எந்த ஆப்ஸாக கூட இருக்கலாம், எந்த ஒரு மாடல்ஸாக கூட பார்க்கலாம். அதை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு அறிவு சார்ந்த அறிவியல் சார்ந்த ஒரு விஷயங்களை வச்சு அவங்க பேசுகிறாங்க அப்படின்னும் போது எல்லாமே ஒரு ஒரு ஒத்து போகிற மாதிரி பேசலாம். ஆனால் இவங்களை பார்த்து தான் இவங்க பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம வந்து ப்ளேம் பண்ணக்கூடாது. அது சொல்கிறதுக்கான ரைட்ஸும் யாருக்கும் இல்லை. ஏன்னா அவங்க வந்து நம்ம கூட இருந்து உட்காந்து பார்க்கல, நமக்கு தெரிஞ்ச ஒரு இது அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. யாரோட இதுவும் நான் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியோ அப்படின்ற மாதிரி பேசவும் இல்லை. அது ஏன் எனக்கு தெரியும், என் மனசாட்சிக்கு தெரியும். என்னை பற்றி அங்கே வந்து யாரும் வந்து பதிவு அந்த ஒரு ஒரு வீடியோஸ் பார்த்துட்டு வந்து நம்மளை வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது. இது வந்து ஏன் அப்படி சொன்னேன்னா, நேற்றைக்கு ஒரு நபர் வந்து எனக்கு சொன்னாருன்றதுக்காக நான் சொன்னேன். அதை வந்து யாரையும் ஹர்ட் பண்ணுறதுக்காக சொல்லலை. கண்டிப்பாக இந்த வானிலை அறிக்கையை தான் நம்ம கொடுக்க வந்திருக்கோம். அதர்ஸ் நம்ம மற்றவங்க வந்து நம்மளை வந்து ப்ளேம் பண்ணுறாங்கன்றதுக்காக அவங்களுக்கு நம்ம வந்து சொல்கிறோன்றதுக்காக சொல்லலை. இது மாதிரி ஒரு இதை கொடுக்க தேவையில்லை, பார்த்தீங்களா நீங்கள் அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருங்க அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. ஏதாவது ஹர்ட் பண்ணி தான் மன்னிக்கவும். சரி, ஓகே, நம்ம வானிலை அறிக்கைக்குள்ளே போயிடுவோம். அறிக்கை என்பது இப்போ அடுத்து வரக்கூடிய தினங்களுக்கு இப்போ நம்ம MJO காரணி அமைப்புகள் வந்து வலுவில்லாத ஒரு அமைப்பாக இருக்கும். ஃபேஸ் 2 ஃபேஸ் 3 வர்ற ஒரு சூழ்நிலைன்றது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மீண்டும் வந்து நிகழ்வுகள் தீவிரம் அடைவதற்கு ஒரு ஏற்ற சூழ்நிலை என்பது உருவாகும் அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். ஆனால் காற்று என்பது அதற்கு ஒரு சாதக சூழ்நிலையாக அமையணும். நிகழ்வு தீவிரம் அடைவதற்கு கிழக்கு காற்று அலைவுகளும் தெற்கு நீராவி காற்று அலைவுகளும் கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு நிகழ்வு தீவிரம் அடைந்து வடக்கு நோக்கி வரக்கூடிய ஒரு அமைப்பாக ஏற்படுத்தணும். இப்படிலாம் ஏற்படுத்தினா தமிழகம் ஊடாக வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து மழைப்பொழிவு நமக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். நம்ம வந்து மழை வருது மழை வருது மழை வருதுன்னா உங்களுக்கே வந்து இரிட்டேட் ஆகிடும் அப்படின்றதால தான் இப்படிலாம் இருந்தால் தான் இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு மட்டும் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறதுக்கான ரீசனாக தான் மாடல்ஸில் இப்படிலாம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றதையும் நேற்று இன்றைக்கி நம்ம பதிவு பண்ணோம். அதாவது வடக்கு நோக்கி கிட்டத்தட்ட தமிழகத்திற்கு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் கொடுக்கும் அமைப்பாக கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி நேற்றைக்கே நம்ம அறிக்கையில் பதிவு பண்ணியிருக்கோம். ஆனாலும் இருந்தாலுமே நம்ம எதிர்பார்க்கப்பட்டது நம்ம சொன்னதெல்லாம் என்ன, நிகழ்வுகள் தீவிரம் அடைய விடாமல் இருப்பதற்கு காரணம் வந்து நமக்கு சுழற்சிகள், பல்வேறு சுழற்சிகள் உருவானாலுமே அதற்கு கிழக்கு காற்று அலைவுகளோ அதற்கு தெற்கு நீராவி காற்று நிலநடுக்கோடு தெற்கு பகுதியாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பும், அதனைத் தொடர்ந்து நிலநடுக்கோடு தெற்கு பகுதியாக இருக்கக்கூடிய நிகழ்விற்கு செல்லக்கூடிய ஒரு காற்று மட்டுமே செல்ல, அதனால் வந்து குளிரலையின் தாக்கம் மட்டுமே தமிழகம் ஊடாக ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு நமக்கு ஒரு கடும் குளிரை எதிர்நோக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருக்குது. அவ்வப்பொழுது நடுங்கும் குளிரும், அவ்வப்பொழுது குளிரும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய தாக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலைதான். இப்போ இந்த நிலைகள் எல்லாம் மாறணும் அப்படின்னா நிகழ்வு வந்து தீவிரமடைஞ்சு வடக்கு நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பொழுது அந்த உயரழுத்தத்தை தள்ளி கொண்டு பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இது நம்ம மாத இறுதி நாட்களுக்கு பிறகு அது அதாவது 25 தேதி கடந்து நமக்கு வந்து உயரழுத்தம் என்பது சற்றே பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தது. மேலடுக்கிலே இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையிலே மேலடுக்கு சுழற்சியில் பார்க்கும் பொழுது உயரழுத்தம் என்பது வட தமிழகம் ஊடாக ஒரு வலுவான அப்படின்ற மாதிரி ஒரு உயரழுத்த தாக்கமே செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு கீழடுக்கிலிருந்து குளிரக்கூடிய ஒரு அமைப்பாக வடகிழக்கிலிருந்து வட இந்திய குளிரலை அப்படின்ற மாதிரி வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லணும். இப்படி இருக்க ஒரு வானிலை அமைப்புகள் தான் இந்த வரக்கூடிய சுழற்சி என்பது மாத இறுதி நாட்கள்லேயும் அது அப்படியே ஒரு நாள், அதாவது 2026 முதல் தேதியிலையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஆனாலும் அது அன்றைய சூழ்நிலையில் நிகழ்வு முன்னேற்றத்தை பொறுத்து தான் 30, 31 காலகட்டங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தது. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக டெல்டாவின் தெற்கு பகுதியாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் தென் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு எப்படிலாம் மேற்கு மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோம். இப்படி ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் நிலையில் இந்த தீவிர நிகழ்வு உருவாகுமா, இது தீவிரமடைந்து நமக்கு மழை பற்றாக்குறை இல்லாதவர்களுக்கும் தீர்க்குமா அப்படின்றதுக்கான ஒரு காரணி என்பது அன்றைய காலகட்ட காரணிகள் வந்து காற்று மற்றும் திசை அமைப்பு அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய பார்க்கும் பொழுது இலங்கைக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வலுவாக நீரோட்ட பகுதியாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தோம். வலுவிழந்து வரக்கூடிய வட தமிழகத்திலிருந்து வலுவிழந்து கொண்டே வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். அப்படி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னொன்று, இந்த நிகழ்வு முன்னேறி வருவதற்கு கடல் சார்ந்த வெப்பநிலையும் அந்த அந்த காலகட்டத்தில் அதுக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு நம்ம 26, 27 டிகிரி செல்சியஸ் என்பது ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் கட்டாய் கட்டாய் அப்படின்னு இருக்கும்போது அந்த நிகழ்வு செல்றதுக்கான ஒரு பாதையை இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு இருக்காமல் ஒரு அமைப்பும் அதற்கு உயரழுத்தமும் அவ்வப்பொழுது அந்த இடத்துல இருக்கும் பொழுது அதனுடைய தாக்கம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி அன்றைய சூழ்நிலையை முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பெரும்பாலும் நிகழ்வு நம்ம எதிர்பார்க்கப்பட்ட இடம் ரொம்ப தீவிரமாக அப்படின்ற மாதிரி, அதாவது அதிகபட்ச தீவிரமையாக குறைந்த காற்று தாழ்வு நிலையை அதை தாண்டி அதற்கு தீவிர தாழ்வு பகுதி அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே இந்த நிகழ்வு அதற்கும் தீவிரமாக சென்றால் மட்டுமே அது வடக்கு முன்னேறி ரொம்ப அது கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் அது தீவிரமடைவதற்கான ஒரு சூழ்நிலை என்பது எனக்கு தெரிஞ்சு இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். அது அப்படித்தான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பார்ப்போம் அது எந்த அளவுக்கு தீவிரமடையுது அப்படின்னு. நாம் ஒன்றும் அதாவது ரொம்ப என்கிட்ட டேட்டாஸ் அப்படின்ற மாதிரி கொண்டு வர அளவுக்கு அப்படின்ற மாதிரி இல்லை. நம்ம இதை பார்க்கக்கூடிய ஒரு இதாக இதை பார்த்து இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். இது அப்படி வந்தாலுமே அதனுடைய காற்று எந்த அளவுக்கு ஏறி நமக்கு முன்னேறி நமக்கு நல்லா கொடுக்குதோ அது இருகாற்று இணைவுகள் என்பது தான் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் கொடுக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும்னு சொன்னோம். அது பெரும்பாலும் இலங்கைக்கு தெற்காகவே பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏன் தான் சொன்னால் அது வலுவான நீரோட்ட பாதை என்பதும் அதற்கு குமரிக்கடலை ஒட்டிய பகுதிகளிலையும் சரி, நிலநடுக்கோட்டு அதாவது மன்னிக்கவும் மாலத்தீவிற்கு வடக்கு அங்கேயும் லட்சத்தீவு ஒட்டிய பகுதிகள், இப்படி எந்த ஒரு ஜோன்ஸில் தான் நமக்கு வந்து அந்த டெம்பரேச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு ஏதுவான சூழ்நிலையும் வலுவான நீரோட்ட பாதை என்பது இலங்கைக்கு தெற்கு புறமாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ அதான் நிகழ்வு என்பது இலங்கைக்கு தெற்காகவும் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது அப்படி இல்லைன்னா அதிகபட்ச வாய்ப்பாக வந்து பார்த்திங்கன்னா டெல்டா டு then தமிழகம் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். இதுக்கு காரணமே அதுதான். பார்ப்போம், எது இருந்தாலும் ஓகே தான். முதல்ல நிகழ்வு தீவிரமடைந்து வரட்டும் அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த ஒரு கருத்து தான். நிகழ்வுகள் வந்து இந்த இடத்துல வரப்போகுது, பயணிக்க போகுது அப்படின்ற மாதிரி அப்பப்போ அந்த காரணிகள் அப்டேட்ஸ் காமிச்சாலும் அப்பப்போ மாற்றம் அதாவது ஏற்படுத்தக்கூடிய ஒரு காட்டுறது எதுக்காக அப்படின்னா அன்னைக்கு நடக்கக்கூடிய டெம்பரேச்சர்ஸோ அந்த சரௌண்டிங்ஸில் ஏற்படக்கூடிய ஒரு அந்த இதெல்லாம் எடுத்து டேட்டாஸ் அனலைஸ் பண்ணி தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எதிர்நோக்கி இருப்போம். நாமளும் உங்களை மாதிரி தான் விமர்சனம் பண்ணுபவர்கள் விமர்சனம் செய்து கொண்டு தான் இருப்பார்கள். நாம் அதெல்லாம் எதுவும் காதில் வாங்கி போகிறது கிடையாது. நம்மளுடைய வேலைகளை நம்ம செஞ்சுட்டு போயிட்டுருக்கோம். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.